ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க. இந்த பாஜகன்ற பானைக்குள்ள தோராயமா கையை விட்டு ஏதாவது ஒரு பருக்கையை எடுத்தீங்கனாலும் அந்த பருக்கை வீணா போன விதை தான். நீங்க எடுத்த அந்த ஒரு பருக்கை மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ள இருக்கிற அத்தனை பருக்கையுமே வீணா போன விதை தான். எப்பேற்பட்ட சிந்தனை, என்ன ஒரு தொலைநோக்கு பார்வை, ஆக்கப்பூர்வமான யோசனை அள்ளி தெளிச்சிருக்காயில. எவனுக்காவது தோணுமா இது? இவங்களை தவிர வேற எவனுக்காவது தோணுமா இது? எப்பேற்பட்ட வரிகள்னு புல்லரிக்கிற மாதிரி பேசியிருக்காப்புலப்பா. யாரு இந்த நாட்டை வளமான நாட்டாக்குவோம், எதிர்கால இந்தியாவின் சிற்பி அப்படின்றாங்க இல்ல, அந்த சிற்பியில ஒரு ஆளு தான் இது. அந்த ஒரு உளி உதுத்த அந்த ஒரு வார்த்தை இருக்கு, ஐயோ ஐயோ என்ன சொன்னா, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைய பாத்ரூமா தேய்ச்சி கழுவுறதுல என்ன தப்பு? கழுவட்டும், நல்லா ஊத்தி தேய்ச்சி கழுவட்டும், பல பலன்னு பாத்ரூமா வச்சிருந்தா தானே இந்தியா நல்லா இருக்கும், வளமா இருக்கும். நல்ல வேலை இந்த ஜெமினி படத்துல கலாபவன் மணி சொல்லுவாப்புல விக்ரம் கிட்ட நல்லா துண்டை போட்டுட்டு, விக்ரம்ல இன்னொரு ஆள் அந்த கை கேரட்டுட்ட துண்டை போட்டுக்கிட்டு சோப் போடுறியாடா கண்ணா, அப்படி எதுவும் சொல்லாம விட்டா பிள்ளைய, அது வரைக்கும் சந்தோஷம். அவர் யாரு, என்ன சொன்னாங்க பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. நம்ம நம்ம பிள்ளைகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம்னு நமக்கு தான் தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறப்ப நம்மளோட கனவு என்னவா இருக்கு? அந்த புள்ள டெய்லி ஸ்கூலுக்கு போறப்ப அந்த புள்ள நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு கலெக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், வக்கீல், பைலட்டு, ஆஸ்ட்ரானட்டு, சயின்டிஸ்ட்டு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புள்ள, அதாவது நம்ம புள்ள ஏதாச்சும் ஒரு துறையில பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைச்சுட்டேன். ஒவ்வொருத்தனும் அவன் பெத்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற பிள்ளைகளை அந்த புள்ள பாத்ரூம் கழுவுனா என்ன தப்பு? நான் சொல்றது டாய்லெட்டு, கழிவறை, அதை கழுவுறதுல என்ன தப்பு? ஆசிரியருக்கு கை கால் பிடிச்சி விடுறதுல என்ன தப்பு? ஆசிரியருக்கு காய்கறி வாங்கி கொடுக்கறதுல என்ன தப்பு? அவங்க காலை கழுவுறதுல என்ன தப்பு அப்படின்னு ஒருத்தன் வந்து ஒரு பேரண்ட்டுக்கிட்ட கேட்டா அந்த பேரண்ட் மனசு சந்தோஷப்படுமா, சங்கடப்படுமா, இல்லை கேட்டவனை சப்புன்னு அறையணும்னு தோணுமா? இப்படி கேட்டவன் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து ஏதோ ஒரு மூலையில பேசினானா கிறுக்கு பைய, படிப்பறிவு இல்லாதவன், இது ஒரு மங்குனி அப்படின்னு சொல்லிட்டு பேசாம நம்ம அதை கடந்து போயிடலாம். ஆனா அதே ஆளு பல லட்சம் ஓட்டு வாங்கி பாராளுமன்றத்துல போயிட்டு ஒரு தொகுதியை ஒரு குறிப்பிட்ட மக்களை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு எம்பியா இருந்தா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருந்தால் நமக்கு இன்னும் கடுப்பு வரும். அவர் இங்கே நடந்தது கர்நாடகா மாநிலத்தில், சொன்னவர் சித்திரதுர்கா அப்படின்ற அந்த தொகுதியிலேருந்து வந்திருக்க எம்பி, ஓன் எம்பி. அவர் பேர் கர்ஜோல்னு நினைக்கிறேன், கரெக்ட், கர்ஜோல். அவர் செப்டம்பர் 5 ஆசிரியர் தினத்தன்னைக்கு ஒரு ஸ்கூலில் போயிட்டு ஒரு இதை கொடுத்துருக்காப்புல, ஸ்பீச்சை கொடுத்து, தலைமை தாங்கவோ போயிருக்காரு. அங்கே போயிட்டு அந்த ஸ்பீச்சை கொடுத்துருக்கா. முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, பேரண்ட்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, மேடையில் பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் இருக்காங்க. அங்கே போயிட்டு இதில் என்ன தப்பு? அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. அவர் சொன்னதில் நமக்கு உடன்பாடு இருக்கு, நான் அதுக்கு வர்றேன், தப்பு கிடையாது. ஆனால் அதே வார்த்தையை ஏதோ ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு போய், ஒரு சிபிஎஸ்சி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு போய் சொல்லிட்டா உன்னை அங்கே விட்டுருவாங்களா? ஒரு பேச்சு கேட்குற, சொல்லிட்டா, அதாவது உங்க பிள்ளைய ஸ்கூல்ல டாய்லெட்டு கழுவணும், உங்க பிள்ளைய ஸ்கூல்ல வாத்தியார்களுக்கு அடிமையா இருக்கணும், அவங்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு அங்கே அந்த பிரைவேட் ஸ்கூல்ல போய் சொல்லிட்டா அந்த பிள்ளைகளை பெத்தவங்க உங்களை சும்மா விட்டுருவாங்களா? இல்லை சொல்றதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கா? சொல்லிட முடியுமா உன்னால? அவரு அந்த ஏதோ ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க, அது எந்த ஸ்கூல் பிள்ளைங்கன்னு தெரியல, இந்தியா முழுக்க எல்லா ஸ்கூல்லையும் மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூல்ஸ்ல இதெல்லாம் தெரியாம நடக்குது, தமிழ்நாட்டிலையும் சேர்ந்தே நடக்குது. இது வெளியில தெரியாது, அந்த பிள்ளைகளும் வீட்டுல சொல்லாது. கழிவறைகளை கழுவுறது ஸ்கூல் பிள்ளை. இந்த வீடியோ பயங்கரமா வைரலா இருக்கு. அந்த வீடியோவை பார்த்து பல பேர் கண்டனம் சொல்றாங்க. ஆனா அந்த கண்டனத்தை தாண்டி அதுக்குள்ள ஒரு இலக்கணத்தை வைக்கிறாப்புல இந்த எம்பி. என்ன தப்பு? இப்ப சொல்ற தப்பு கிடையாது, நல்லா தாராளமா கத்து கொடுக்கலாம், வேலை செய்யறது தப்பு இல்லை. நீங்க எல்லாரும் அவங்கவுங்க இதெல்லாம் உங்க வீடா நினைச்சீங்க, உங்க வீட்லயும் போயிட்டு இதை பண்ணுங்க, தப்பு கிடையாது சொல்லலாம். ஆனா அது எல்லா பிள்ளைகளையும் சொல்லணும், குறிப்பிட்ட பிள்ளைக மட்டும் அதை பண்ணா போதும், அவங்க கையில இதை கொடுத்து அதை செய்ய சொன்னா போதும் அப்படின்னு அங்க கொண்டாந்து திணிக்கிறாங்க பாருங்க. எல்லா ஸ்கூல்லையுமே எல்லாரையும் வேலை வாங்க மாட்டாங்க, ஒரு சில ஆட்களை மட்டும்தான் வாங்குவாங்க. ஏன்னா இந்த இடத்துல கை வச்சு ஒருவேளை அது வேற ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா அது பெரும் பிரச்சனையில கொண்டு போய் சமாளிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அவங்கள இது ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு உறுதியா சொல்றாங்க அப்படின்னா, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இவங்கெல்லாம் வந்து அதிகபட்சமா சேர்றதே கிடையாது. ரொம்ப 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 ரேரு. ஒன்றும் இல்லை, கேந்திர வித்யாலயா ஸ்கூலுக்கு போங்களேன், இந்தியாவில் இருக்க எந்த கேந்திர அந்த ஸ்கூல்ல போயிட்டு இந்த பேச்சை நீ பேசிட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க.
இதை சொல்லிட்டு நீ வெளியில வந்துட முடியுமா? ஐயா தப்பு இல்லை, எதுவுமே தப்பு இல்லை. அங்க எங்க தப்பாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இல்லாம ஒரு சில பேருக்கு மட்டுமே அதை ஒதுக்கி வைப்பாங்க பார்த்தீங்களா? ஒதுக்கி வச்சவங்களை தான் இதுக்கு ஒதுக்கி வைப்பாங்க. அப்படி ஒதுக்கி வச்சவங்க கையில அதை கொடுத்து மறுபடியும் எதையோ ஒன்ன உள்ள புகுத்த நினைக்கிறீல்ல, அங்கேதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அதுல மொத்தமா அவர் ஒரே வார்த்தையா சொல்லிட்டு போயிட்டார். அதாவது இது வந்து இந்த மாதிரி வேலைகளை பார்க்கறது, தொடப்பத்தை கையில கொடுக்கறது, விளக்கமாற கையில கொடுத்து பெருக்க சொல்றது தப்புன்ற எண்ணம் வந்துடக்கூடாதுதான். ஒரு பேச்சுக்கு கேட்கிற, அதாவது மாணவர்கள் ஆசிரியர்களை மதிக்கணும், ஓட்டு போட்டவங்களை ஓட்டு வாங்கினவங்க மதிக்கணும். எங்க வீட்டுக்கு வந்து நீங்க வேலை பார்ப்பீங்களா? ஒரு பேச்சுக்கு எனக்கு திடீர்னு முடியலை, எதுவும் பண்ண முடியலை, எங்க வீட்டுக்கு வந்து வேலை பார்ப்பீங்களா? இல்லை, எங்க வீடு கூட வேணாம், உங்க நாடாளுமன்றம் உங்களோட விஷயம், அதை நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்குவீங்களா? உங்களை தொடக்க சொல்லாம தப்பு இல்லை. இல்லை, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஐயா ஐயா மோடி ரோட்ல குப்பை அள்ளுறாருங்க, அதை விட வாங்க இது மோசம். நம்ம என்ன கார்பரேஷன் கக்கூசியா கழுவ சொல்றோம்? அவங்களுக்கு அங்கே இருக்குல்ல நல்ல ராஜா மாதிரி பல பலன்னு துபாய் சேக்கு மாதிரி வச்சிருப்பாங்க, அதை நீங்க கழுவலாமா? கேட்போமா? ஏன் உங்களுக்கு அதை விட வேற என்ன பெரிய வேலை இருக்க போகுது? ஆளுக்கு ஒரு டேர்ன் எடுத்து ஒரு ஆளுக்கு வந்து கழுவிக்கங்க, செஞ்சுக்கங்கன்றோம், தப்பு இல்லையே. நான் எல்லாரையும் தான் சேர்த்து சொல்றேன். உள்ள நாடாளுமன்றத்தில் இருக்க அத்தனை பேரையும், அந்த 534 பேர் இருக்கு இல்ல, அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு டேர்னை எடுத்து போட்டு கழுவுங்க. இல்லை 2 நாளைக்கு இந்த பிக் பாஸ் வீடு மாதிரி ஆயிக்கங்க. ஏன் அதை பண்ண மாட்டேன்? நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருங்க, நீங்க ஒரு எக்ஸாம்பிளா இருங்க. இது கேவலம் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, பண்ணலாம்ல, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. யாரும் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்கல்ல. அது கேவலம் இல்லை, இல்ல அசிங்கம் இல்லை, இல்ல செய்ய வேண்டியதானே. ஏன் ஏரியால இருக்க எல்லாரும் இந்த தூய்மை பணியாளர்களை நம்ம நாடு முழுக்க வந்து இது பண்ணிடலாம், அவங்கள வேற ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். ஏரியால இருக்க எல்லாரும் எந்த ஏரியாவா இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வீடுன்னு சொல்லி இறங்கி ரோட்டை சுத்தம் பண்ணட்டும், சாக்கடை அள்ளட்டும், செப்டி டேங்கெல்லாம் கிளியர் பண்ணட்டும், அடப்பு இருந்தா எடுக்கட்டும், பண்ண சொல்லுவோமா? அதுக்கு ஒத்துக்குவோம். எல்லாரும் சமந்தானே, எந்த வேலையும் வந்து கேவலமான வேலை இல்லை, இல்லை செய்ய சொல்லுவோமா? இவங்க அந்த ஒரு வரையறைன்னு ஒண்ணு வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்ப எவ்வளவோ எது எதுக்கோ டெக்னாலஜி வந்துச்சு, இன்னும் டெக்னாலஜி வராம சில பேர் சில இடங்கள் என்ன திணறிக்கிட்டு இருக்காங்க, செத்து போயிட்டு இருக்காங்க. இவங்க அந்த கேட்டகிரி பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலதான் இருக்கு. இப்ப இதே வார்த்தையை அவர் எல்லா இடத்துலையும் எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு அமெண்ட்மெண்ட்டா போடுங்க, ஒரு இதை பில்லை பாஸ் பண்ணுங்க. எல்லா ஸ்கூல்லையும் மாணவர்கள் அவங்கவுங்களோட வேலையை சொந்த வேலையை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். இதுக்காக தனியாக ஆள் வைக்க முடியாது. மாணவர்களை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் ஆள் வைக்கிறோம், அதுக்கு பதிலாக வேற ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வர, வேலை இல்லாத அதை இதை நம்பி இருக்கிறவங்க வேற ஒரு வேலைக்கு நம்ம மாற்றிக்குவோம், தப்பு இல்லை. செய்ய சொல்லுங்களே பார்ப்போம். வாயை மட்டும் நல்லா இஷ்டத்துக்கு இவங்க மொத்த குரூப்போட வேலையுமே இவ்வளவுதான் சார்.
அவங்களோட மென்டாலிட்டியே இவ்வளவுதான். எவனும் மேலே ஏறி, அதாவது எவன் கையில எதை கொடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது இது மூலியமா நல்லா தெரியுது. நம்ம கிட்ட அதை கஷ்டப்பட்டு நம்ம தத்தி புத்தி மேலே ஏறி வந்தா மறுபடியும் அவங்க எப்படியாவது எதையாவது பண்ணி வந்த இடத்துக்கே கீழே அமுச்சு விட்டுறணும். இது இவருக்கு மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லாருமே இதே நினப்போட தான் திரியிறாங்க. கொஞ்சம் வேற வேற மாதிரி இந்த கைத்தொழில், சுய தொழில், அப்புறம் அந்த இது வேற என்ன ஒரு அப்புறம் என்னமோ சொல்லுவாங்கல்ல, இன்னும் நிறைய அதுக்கு பேரெல்லாம் வச்சு அழகா சொல்லுவாங்க. இதையெல்லாம் நம்ம செய்யலாம், இப்படிலாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், அவங்களோட வாழ்க்கைக்கு உதவியா இருக்கும். ஒன்று நமக்கு இங்கே ஒருத்தர் சொல்லுவார், ஏன்டா காலேஜ் எல்லாம் படிச்சுட்டு டிகிரி எல்லாம் படிச்சுட்டு உங்க வாழ்க்கையை வேஸ்ட் பண்றிய, பேசாம போய் பொட்டி கடை வைங்கப்பா, நினைச்ச நேரத்துக்கு கடையை சாத்திட்டு ஜாலியாக கிளம்பிடலாம், கொடைக்கானல் குற்றாலம்னு ஜி இஷ்டத்துக்கு இங்கே ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதையே அழகா இன்னொருத்தங்க வடை போட்டு பொழைச்சிக்கோங்க, பஜ்ஜி போட்டு பொழைச்சிக்கோங்க, பானிபூரி போட்டு பொழைச்சிக்கோங்க, டீ கடை வைங்க. இவங்க ஒட்டு மொத்தமா இவங்க நம்மளை இதுக்குத்தான் தயார் பண்ணிட்டு இருக்காங்க மென்டலா. என்னடா என்ன சொன்னாலும் இங்க வர மாட்டேங்க. இப்ப மற்றவங்களுக்காகவும் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ஒரு இடத்துல இதை நம்ம பேசாம விட்டுட்டோம்னு வைங்கள, இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துக்கும் நமக்கு இது தப்பு இல்லைன்னு நம்ம மண்டைக்குள்ளேயே புகுத்த பார்ப்பாங்க. இப்பயும் சொல்ற தப்பு கிடையாது, அது எல்லாருக்குமானதா இருந்தா. ஒரு பேச்சுக்கு சொல்ற அதுக்கு தப்பு கிடையாது. உள்ளுக்குள்ள கோயிலுக்குள்ள எல்லாரும் போலாமா, என்னப்பா ஆவுனா இதை இழுக்காதீங்க, ஏன் இதையே இழுக்கிறீங்கன்னு கேட்கலாம். இதை நான் இழுக்கல, ஒரு டவுட்டுக்காக கேட்கிறேன். அது தப்பு இல்லை, இது தப்பா? அதுக்கு சாதி மதம் தேவையில்லை, இதுக்கு சாதி மதம் தேவையா? அதுக்கு பாகுபாடு இல்லை, இதுக்கு பாகுபாடு என்னையா அது அர்த்தம்? கோபம் வருமா வராதா? அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துகிட்டு இருக்கேன், என்னடா நீங்கெல்லாம் மேலே ஏறி வாரீங்கன்ற மாதிரி இருக்குது. அப்படித்தான் அவங்க கேட்குறாங்க. ஏன் இந்த டாக்கை பேசுறதுக்கு மாணவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கறதுக்கு வேற எதுவுமே, ஆசிரியர்களை தூக்குங்க, அதுக்காக மாணவர்களை போட்டு அமுக்காதீங்க. எதை அதை இங்க இவங்களெல்லாம் கொண்டு போய் உட்கார வச்சு எப்படி இவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறது? இவங்க செய்யறதெல்லாம் நல்லதுக்காகத்தான் இருக்கும்னு எப்படி நம்புறது? முதல்ல அதை யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் தான் இருக்கு. இல்லை அவர் சொல்றபடி ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு குறிப்பிட்ட வேலையை கொடுத்து அதோட முடிச்சுக்கலாமா? இல்லை இவங்க சொல்றது சரி எல்லாருக்கும் கொடுப்போம்னா எல்லாரும் அந்த வேலையை பார்க்கலாமா? நீங்க போய் சொல்லுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.